வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பதிவு பார்க்கலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வெள்ளிக்கிழமை சமையல் அறையில் இந்த தவறுகளை செய்யாதீர்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு. வெள்ளிக்கிழமை சமையல் அறையில் என்ன தவறுகள் செய்யாமல் இருக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேங்க. வெள்ளிக்கிழமை தூங்கி எழுந்ததும் ஒரு சிலர் முகத்தையுமே கழுவ மாட்டாங்க. கிச்சனுக்கு அப்படியே போயிட்டு அடுப்பு பற்ற வச்சு டீ போடுறது, காஃபி போடுறது, சமைக்கிறதுன்னு அவங்க வேலையை அப்படியே ரொட்டேட்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. அதுதான் முதல் தவறு. ஒரு சிலர் வந்து முத நாளே வந்து அடுப்பு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தாலுமே நீங்கள் மறுநாள் காலையில் ஒரு துணி வச்சு மறுபடியும் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் அதையுமே செய்ய மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் சமைச்சப்ப அந்த பத்துக்கள்லாம் இருக்கும். சாதம் இறஞ்சது, சாதம் சமைச்சதெல்லாம் வந்து அங்கங்கே இருக்குங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு மகாலட்சுமி வரவே மாட்டாங்கங்க. அதனால் கண்டிப்பாக தினமும் ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணணும். அதுவும் வெள்ளிக்கிழமை காலையில் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு கோலம் ஒன்று போட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம். சமையல் அறையில் அன்னபூர்ணி தாய் வந்து வசிப்பதாக சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே சமையல் அறை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி சிங்கில் வந்து பாத்திரம் வந்து நைட்டில் சேமித்து வச்சிருக்கவே கூடாதுங்க. அதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் தண்ணியே கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை தூங்கி எழுந்தாலே முதல்ல வந்து குளிக்கணுங்க. மற்ற நாளில் வந்து நீங்கள் குளிக்கலைனாலும் கை கால் முகம் மட்டும் கூட கழுவிக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சமையல் அறைக்கே போகணும். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சிட்டு இருக்குங்க. பணம்லாம் வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி வாசம் எப்போவுமே உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி சமைக்கும்போது பால் காய்ச்சும் போதும் பால் வந்து பொங்கிடுங்க. அந்த மாதிரி பொங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி பொங்கிக்கிட்டே இருந்தால் வீட்டில் வந்து நிம்மதி இருக்காது, சண்டை தான் வந்துட்டுருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பால் பொங்க விடாதீங்க. அதுவும் மற்ற நாளை விட வெள்ளிக்கிழமையில் பொங்கவே கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அதே மாதிரி பொங்காமல் நீங்கள் பால் காய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சுறோம், இப்போ அங்கே வந்து பால் பொங்கணும்னு சொல்கிறாங்கன்னு ஒரு சிலர் சொல்வீங்க. அது வந்து புது வீடு ஒரு நாள் காய்ச்சுறோம், அதனால் வந்து அது ஒன்றுமே பாதிக்காதுங்க. நம்ம ரெகுலராக வீட்டில் வந்து சமைக்கிறோம், பால் காய்ச்சுறோம், அந்த மாதிரி இதில் நம்ம இந்த மாதிரி பொங்க செய்யக்கூடாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம செய்யாமல் நிறுத்திட்டாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருந்துக்கிட்டே இருப்பாங்கங்க.
அதே மாதிரி சமையல் அறையில் ஒரு சிலர் சுத்தப்படுத்துகிறேன் அப்படின்ட்டு உப்பு ஜாடி, உப்பு பானை, புளி வைக்கிற டப்பியோ இல்லை வந்து ஜாடியோ அந்த மாதிரி இருக்கிற துவரம் பருப்பு வைக்கிறது இதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. தயவு செய்து வெள்ளிக்கிழமையில அதெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் வந்து வியாழக்கிழமையே க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா வந்து சனி ஞாயிறு இந்த மாதிரி மற்ற நாள் செவ்வாய் வெள்ளி தவிர்த்து மற்ற நாளில் க்ளீனிங் வச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நிரந்தரமாக மகாலட்சுமி இருந்துக்கிட்டே இருப்பாங்கங்க. எப்போவுமே பெண்கள் வந்து பூஜை அறையை எப்படி நம்ம சுத்தமாக வச்சுட்டு தினம் விளக்கேற்றி தீபம் தூபம்லாம் காட்டுவோமோ அதே மாதிரி தாங்க சமையல் அறையுமே வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுலேயுமே முடிஞ்சால் கொஞ்சம் வாசனையாக வத்தி கூட ஏற்றி வைக்கலாங்க. எப்போவுமே ஒரு அன்னபூர்ணி படம் இருந்துச்சுன்னா அதுவுமே வச்சு நீங்கள் பூஜை அறை மாதிரியே நீங்கள் வணங்கினா இன்னும் சுபிட்சமாக இருக்கும் குடும்பம். இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமையில் பெண்கள் வந்து எந்த தவறுகளை செய்யக்கூடாதுன்னு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த தவறுகளை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்களும் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பாய்.